அவர் ஆண்டவரின் திருச்சட்டத்தில் மகிழ்ச்சியுறுபவர், அவரது சட்டத்தை பற்றி இரவும் பகலும் சிந்திப்பவர். திருப்பாடல் 1 2வது வசனம், சங்கீதம் 1 2வது வசனம். இன்றைக்கு செயின்ட் ஜெரோம் அவர்களுடைய திருநாளா இருக்கு. இந்த ஃபாதர் செயின்ட் ஜெரோம் யார் அப்படின்னா, திருமறையை மொழிபெயர்த்தவர். 21 வருஷங்கள் இவர் வந்து அதற்காக தன்னை அர்ப்பணித்து அந்த பணியை செய்தவர். இப்போ பார்த்தீங்கன்னா வெஸ்டர்ன் கண்ட்ரீஸ்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, அமெரிக்கத்திய நாடுகளில் எல்லாம் முக்கியமா ஒரு விஷயம் பண்ணுவாங்க, தினமும் ஒரு புத்தகத்தை படிப்பாங்க. ஒரு புத்தகத்தை படிக்காமல் அவங்க தூங்க முடியாது. அதை விட என்ன விஷயம்னாக்கா, இந்த புத்தகத்தை படித்து நல்ல விஷயம் இருந்தா உடனே அந்த புத்தகத்தை மறுநாள் காலையில வேற ஒரு நண்பருக்கு கொடுத்துருவாங்க, அவங்களும் அந்த நல்ல விஷயத்தை தெரிஞ்சுக்கணும்னு சொல்லிட்டு. அப்ப அந்த புத்தகத்தை படிக்கின்ற ஆர்வம் அவங்களுக்கு அதிகமா இருக்கு. ஆனா இது இன்றைக்கு இந்த புத்தக படிப்பு வாசிப்பு என்பது குறைந்து வருகிறது நம்ம இடத்துல. அதை நம்ம வந்து உற்சாகப்படுத்தி நம்முடைய பிள்ளைகளை, எதிர்கால சந்ததியை புக்கை படிக்கிறது நம்ம வந்து அவங்கள வந்து உற்சாகப்படுத்தணும். இப்போ என்னன்னா, இவர் வந்து புத்தகத்தை படிப்பது போல பைபிளை படிக்க கூடாது. திருமறை என்பது வித்தியாசமானது இல்லையா? அப்ப கடவுளால் அது நமக்கு கொடுக்கப்பட்ட ஒரு நூல். அப்படி என்றால் அந்த திருமறையை நம்ம பயபக்தியோடு படிக்கிறோம். புத்தகத்தை நம்ம வந்து பலமுறை வாசிக்கிற மாதிரி பைபிள் வந்து ஏனோ தானோ வாசிக்க முடியாது. ஒவ்வொன்றையும் ஆழ்ந்து அது புரிந்து கொண்டு, கடவுள் இதை சொன்னாரா, கடவுள் ஏன் இதை சொன்னார், எனக்காக சொன்னாரா, இதெல்லாம் நம்ம கேள்விகளை எழுப்பி அந்த திருமறை அறிவோடு ஞானத்தோடு நம்ம வந்து விளங்கி கொள்ளணும். அப்ப அந்த விளங்கி கொள்வதற்கு ஞானம் வேணும். அதே மாதிரி பரிசுத்த ஆவியாருடைய துணை நமக்கு இருந்தா மட்டும்தான் பைபிளை நம்ம வந்து சரியா புரிஞ்சுட்டு கடவுளுடைய விருப்பம் என்ன, கடவுளுடைய திட்டம் என்ன என்பதை நம்மால் தெரிஞ்சு செயல்படுத்த முடியும். இதை தான் ஜெரோம் அவர்கள் செய்தார், செயின்ட் ஜெரோம் செய்தார். அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஜெர்மனி, இத்தாலி, சுகோஸ்லேவியா போன்ற நாடுகள் எல்லாம் அவர் வந்து பயணம் செய்து அங்கே எல்லாம் அவர் வந்து நிறைய மொழிபெயர்ப்புகளை, அதாவது லத்தீன், கிரேக்கம், எபிரேயம் போன்ற மொழிபெயர்ப்பெல்லாம் அவர் வந்து செய்து ஒவ்வொரு நாட்டிலும் இருக்கிற மொழிகளிலே அவர் வந்து மொழிபெயர்ப்பு பண்ணி கொடுத்திருக்கிறார். இப்போ இவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா எல்லாம் இவருக்கு இவர் நல்ல ஒரு சிறந்த ஞானியா இருந்திருக்கிறார். விளக்க உரையையும் இவர் எழுதியிருக்கிறார். பைபிளுடைய விளக்க உரையை இவர் வந்து 21 இயர்ஸ் வந்து அதை ட்ரை பண்ணி அதை எழுதியிருக்கிறார். கமெண்ட்ரிஸ் எழுதியிருக்கிறார், ஜெரோம் கமெண்ட்ரிஸ், ரொம்ப சிறப்பான ஒரு கமெண்ட்ரிஸ். அப்ப திருமறைக்கான ஒரு உரை, விளக்க உரை, ஒரு கைடு மாதிரி, கைட்லைன்ஸ் அதை கொடுத்திருக்கிறார். அப்போ ஆனா பாத்தீங்கன்னா இவர்கிட்ட ஒரு சின்ன குறை இருக்கு, அதாவது கோபம் நிறைய வருமா. அப்போ அவர் என்ன பண்ணி இந்த கோபத்தை எடுக்கணுன்றதுக்காக ஒரு பல நேரம் தன்னையே கல் எடுத்து அடிச்சுக்குவாராம், காயப்படுத்திக்குவாராம். அப்போ கூட அந்த கோபம் அவர்கிட்ட இருந்து போல அந்த குணம். அப்ப இதையோ இது தீய குணமாச்சே, இது கடவுளுக்கு எதிரானதாச்சு, இது என்கிட்ட இருக்கக்கூடாது, ஏன்னா நான் வந்து திருமறையை நான் வந்து விளக்கம் பண்ணிட்டு இருக்கிறேன், அப்ப என்கிட்ட ஒரு குறை இருக்கக்கூடாது அப்படின்னு இவர் என்ன செய்யறாருன்னா, பாலஸ்தீனா போய் ஒரு 5 ஆண்டு காலங்கள் பாலைவனத்துல தன்னுடைய நாட்களை கழிக்கிறார். அங்க வந்து தவம் செய்யறார். 5 வருஷமா தன்னை மெடிடேட் பண்றார். இந்த கோபம் தன்னிடத்தில் இருக்கக்கூடாதுன்றதுக்காக அவர் அமைதியாக இருந்து தனிமையாக்கி கொண்டு தன்னை அந்த பரிசோதனை பண்ணி கொண்டு அவர் என்ன செய்யறாருனாக்கா, சரியான விதத்துல கோபம் போறதுக்கு முயற்சி செய்தார். அதுக்கப்புறம் அவர் பெத்லகேம் வந்த பிறகு அவர் தன்னை அறிந்து கொள்ளுகிறார். தன்னிடத்துல கோபம் போனதை அவர் உணர்ந்து கொள்ளுகிறார். அடுத்தது ரொம்ப சிறிய வயதிலே, அதாவது கிபி 420ஆம் ஆண்டிலே செப்டம்பர் மாதம் 30ஆம் தேதி, அதாவது இன்றைக்கு அவர் வந்து மரித்த ஒரு நாள்ங்க. ரொம்ப சீக்கிரமா மரித்து போனார். ஆனால் அவருடைய விலை மதிப்பில்லாத திருமறைக்கு அந்த உரை எழுதுறது பார்த்தீங்கன்னா இன்றைக்கும் அது சிறப்பான விதத்தில் எல்லோரும் அதை பயன்படுத்தி வருகிறோம். அப்போ திருமறையை நாம படிக்கும் பொழுது புதிய ஆற்றல், நமக்கு புதிய சக்தி நமக்கு கிடைக்கிறது. ஆகவே திருமறையை தினமும் நாம் கற்போம். திருமறையை ஆய்வு செய்து நாம் படிப்போம். திருமறையிலே நாம் எப்பொழுதுமே இணைந்திருப்போம். கர்த்தருடைய வேதத்திலே இரவும் பகலும் தியானமாய் இருக்கிற மனுஷன் பாக்கியவான். அப்போ நாம் பாக்கியவான்களாக, பாக்கியவதிகளாக நாம் இருக்கிறோம். இரவு பகலாக அதையே சிந்திக்கிறோம். அதை வேத வசனங்களே நம்ம தியானிக்கிறோம். அப்படி என்றால் ஆண்டவரோடு நாம் இணைந்திருக்கிற ஒரு வாழ்வை வாழ வேண்டும். இந்த சிந்தனையோடு இந்த நாளை துவங்குங்கள். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். எங்கள் அன்பின் ஆண்டவரே, செயின்ட் ஜெரோம் அவருடைய வாழ்வுக்காய் நன்றியோடு உம்மை துதிக்கிறோம். நாங்களும் திருமறை அனுதினமும் வாசிக்க எங்களுக்கு கிருபை தாரும். இயேசுவினை ஜெபிக்கிறோம் எங்கள் அன்பின் கடவுளே. ஆமென்.